கடகராசிக்காரர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் சார்? உலகத்திலேயே உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருந்த ஒரே ஆள் யாருன்னா செவ்வாய் தான். பத்து கூடியவரும் அவர் தான், தொழ் ஐந்து கூடியவரும் அவர் தான். சார், பிள்ளைகளால் வரும் கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லி மாழாது. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்போது கடகராசிக்காரர்கள் என்னடா அஷ்டம சனி முடிஞ்சது ராம்ஜி சார், நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். திரும்பவும் சொல்கிறேன், இந்த வருடம் நீங்கள் பண்ணுவீங்க, இது எல்லாமே நடக்கும். ஆல் the very best, வாழ்த்துக்கள். கீழே உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் சார்? உலகத்திலேயே உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருந்த ஒரே ஆள் யாருன்னா செவ்வாய் தான். சார், செவ்வாய் கூட நல்லது செய்யுமா? ஏன் சார் செய்யாது? செவ்வாய் தாராளமாக நல்லது செய்வான். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான்னு சொல்லுவாங்க. செவ்வாய் எதை பார்ப்பானோ அதுக்கு அதெல்லாம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய் வந்து நல்லது பண்ண ஆரம்பிச்சிட்டா அதை தடை பண்ண அந்த உலகத்தில் யாரும் கிடையாது. செவ்வாய் வந்து எங்கே இருக்காருன்னு பார்த்தேன்னா உங்களுக்கு ராசி, உங்களுக்கு கடகராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். பன்னிரெண்டாம் வீட்டில் வக்கரமடைகிறார். ஐந்து கூடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் வக்கரமடைந்து சிறப்பிக்கிறார். பதினொன்று கூடையவன் சரி கடகராசிக்கு பத்து கூடையவன் பத்து கூடையவன் வக்கரமடைந்து பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். இது ஒரு மோசத்துலேயும் ஒரு மோசமான காலம்னா அது இந்த காலம்தான். காரணம் என்னன்னா அஞ்சுங்கிறது யோகஸ்தானம். கடகராசிக்கு ஐந்தாம் இடம் யோகஸ்தானம். யோகங்கள் என்றால் என்ன அப்படின்னா திருமண யோகம், புத்திர யோகம், இது தம்பதி சந்தானம், இது எல்லாமே யோகம்தான். ஒரு வாழ்க்கையில் சேர்ந்து வாழ்ந்துருக்கீங்க, ஒரு யோகம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது பண்ணுறீங்க யோகம், என்னது திருமணம் பண்ணிக்கிறீங்க யோகம், உங்களுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறக்குது யோகம். இந்த குழந்தை பிறந்த நேரம் எப்படி இருக்கு எனக்கு, இந்த யோகம் எனக்கு வருமா, அரசியல்வாதி ஆகிற யோகம் என் ஜாதகத்தில் இருக்கா, என் ஜாதகத்தில் இந்த இது இருக்கா அது இருக்கான்லாம் கேட்குறீங்க. ஸோ இது நீங்கள் எது கேட்டாலும் அந்த யோகம்ங்கிறதே அந்த அஞ்சு தான் சார். அஞ்சுன்னா தான் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை சார்ந்து தான் நாம் இயங்குகிறோம். அதனால புரிஞ்சுங்க. இந்த அதிர்ஷ்டம் இல்லாவிடில் நமக்கு என்ன ஆகிடும்? அதிர்ஷ்டம் இல்லைன்னா என்ன ஆகிடும்? அதிர்ஷ்டம் இல்லைன்னா தொட்ட காரியம் எதுவுமே விளங்காது. இப்போ அதிர்ஷ்டம் ஆகணும்னா என்ன செய்யணும்? அதிர்ஷ்டம் ஆகணும்னா ரொம்ப உடம்பு ரொம்ப ஆக்டிவ் ஆகணும். ஸோ அந்த ஐந்து குடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவது மிக மோசமான ஒரு தருணம். உங்களுக்கு குழந்தைகளால் ஒரு ந நல்ல விஷயங்கள் என்பது ஏற்படுறது அதை விட பெரிய கடினம் குழந்தைகளால். ஸோ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா பத்து கூடியவரும் அவர் தான், தொழ் ஐந்து கூடியவரும் அவர் தான். சார், பிள்ளைகளால் வரும் கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லி மாழாது. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாமல் போய்டுறது, ஸ்கூல்ஸில் ரொம்ப குறைவான மார்க் வாங்குறது, அவங்க ஸ்கூல்ஸில் குறைவாக மார்க் வாங்குறாங்களோ இல்லையோ நம்மள என்னமோ குற்றவாளி மாதிரி உட்கார வச்சு என்ன ஒழுங்காக குழந்தைய பார்த்துக்க மாட்டீங்களா ஆ அப்படிம்பாங்க. இந்த போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குழந்தை மட்டும் அஞ்சுனா குழந்தை மட்டும் கிடையாது, சொத்து சொத்து வாங்கலான் இருக்கேன் குருஜி, இந்த இடம் வாங்கலான் இருக்கேன், இந்த இந்த நிலம் வாங்கலான் இருக்கேன், போன்ற ஐடியாலஜி உங்களுக்கு இருக்கும். அப்படி சொத்தோ இடமோ நிலமோ நீங்கள் வாங்குறதாக இருந்தால் அதை வாங்குறதுக்காக நீங்கள் போடுற எஃபர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மியாகும். எஃபர்ட்ஸ் அந்த சொத்தோ நிலமோ இடமோ அது அது அதற்குடைய ஹடில்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கே வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதே உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த இது வரைக்கும் ஏப்ரல் ஏழு வரைக்கும் தள்ளி போடுறது நல்லது. அதாவது கோர்ட்டு பெண்டிங்கில் இருக்குது சார், அது வந்து வக்கீல் செட்டிங் ஆகிட்டாரு, அதாயிட்டார், இதாயிட்டாரு என்னமோ சொல்லுவாங்கல்ல. நான் கோர்ட்டுக்கெல்லாம் போனதில்லை, அதனால் தெரியாது. சொல்லுவாங்க இந்த சினிமாவில் படத்தில் காட்டுறதுனால இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறேன். நம்ம வக்கீல் அவங்க வக்கீல் சார்பாக போயிட்டாரு, அவங்க வக்கீலும் நம்ம வக்கீலும் பேசிக்கிட்டாங்க. ஆணியே பிடுங்க வேணாம், நீங்கள் எந்த வக்கீலும் பேச வேண்டாம், புரியுதா? நீங்கள் இது வந்து என்ன பண்ணலான்னா, எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுமாயாவின் கையில் விட்டுட்டு ஜனவரி ஏழுக்கு அப்புறம் எதாக இருந்தாலும் பாருங்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இதே கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பத்து கூடையவன் வக்கரம்ங்கிறதுனால தொழிலில் பார்த்து பண்ணணும். கடகராசிக்காரர்கள் தொழில் பார்த்து பண்ணணும். எதையாவது ஒரு ஏற்கனவே நீங்கள் ஒரு துறை பண்ணுறீங்க. என் மனைவி கூட கேட்டா, நம்ம இப்படி வந்து இவ்வளோ தூரம் வந்து மா ரெனோவேஷன்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணுறோமே அப்படி கேட்டபோது நான் சொன்னேன், நாம் என்ன தொழில் செய்கிறோமோ, நம்ம எதை வச்சு பிழைக்கிறோமோ அந்த தொழிலுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது தப்பு இல்லை, சம்மந்தம் இல்லாமல் வேறு துறைகளுக்கு செலவு பண்ணுறது தான் தப்பு அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி பத்து குடையவன் உங்களுக்கு வக்கரமானதுனால தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு, தொழிலை ரீச் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யலாங்கிறத நீங்கள் யோசிங்க. இதுதான் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் உள்ள அசைன்மெண்ட்டு. தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு ஐடியாலஜி பண்ணி, எனக்கு இப்படி வருவாங்க, எனக்கு இப்படி கன்வெர்ட் ஆகும், நான் இதை இப்படி ப்ரொமோட் பண்ணுவேன், இதை பார்த்து எனக்கு வருவாங்க என்று போர் பண்ணிட்டா நீங்கள் ஆளே தேவையில்லை. நீங்கள் ஆளே இல்லைனாலும் தொழில் ரன் ஆகும். சார் ஒரு கம்பெனி இருக்குது, மேனேஜர் வர்றார், மேனேஜர் லீவ் போடுறார், இந்த ஹெட் ஆஃப் the department இருக்கார், அந்த ஹெட் ஆஃப் the department வந்தால் தான் அந்த கம்பெனி ஓடும்னா அது தப்பான கம்பெனின்னு அர்த்தம். ஆள் வராங்க வரல, ஒரு ரெண்டு சாதாரண லெவல் டெக்னீஷியன் வரலனா கூட கம்பெனி ஓடணும், கம்பெனி தன்னால் ஆப்ரேட் ஆகணும், கம்பெனி தன்னால் இயங்கணும். அதுதான் லைக் எ பர்ஃபெக்ட் செட்டப். அதுதான் that is called business. நம்ம நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறோம், என் வீட்டுக்காரர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு, கடலக்கொட்டை வியாபாரம். இது பேர் பிஸ்னஸ் இல்லை, இது ஒரு பிஸ்னஸ் மாதிரி நம்மளுடைய உழைப்பு. அப்போ எனக்கான தொழிலை நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கான தொழிலை நான் எப்படி டெவலப் பண்ணிக்க போகிறேன் என்பதில் தான் இருக்கிறது நமக்கான முன்னேற்றம். ஸோ இந்த தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம என்ன இன்னோவேஷன்ஸ் பண்ணோம் சார்? நேர் நார்மலாக பார்த்தா எனக்கு கிளைண்ட்ஸ் வரல சார். சார் நிறைய புத்திசாலிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கிளைண்ட்ஸ் நிறையா வரலன்னா கிளைண்ட்ஸ் வர்ற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சோங்கிறத பார்ப்பாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், எந்த ஒரு டீம் லீடரும் டெய்லி வந்தால் தான் கம்பெனி ஓடும், ஒரு ஸ்கில்டு டெக்னீஷியன் வந்தால் தான் கம்பெனி ஓடுனா நீங்கள் உங்கள் கம்பெனி வீக்காக இருக்குன்னு அர்த்தம். Nobody can do any this எங்கள் பழைய நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், nobody can do anything to you unless or until you are weak. நாம் வீக்காக இருக்கிற வரைக்கும் உலகத்தார் எதாலையும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது கடகராசிக்காரர்கள், என்னடா அஷ்டம சனி முடிஞ்சது ராம்ஜி சார், நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிந்துவை கேளுங்க, எப்படி இருந்தது வருஷம்? நல்லா இருந்தியா? நல்லா இருந்தது. அப்படியா? ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி உங்கள் ரிப்போர்ட் பண்ணி நீங்கள் கிளினிக்கில் ரெண்டு ஊசி போட்டிருக்கீங்க. ஜனவரி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டு பேராசிட்டமால் தின்றுருக்கீங்க. இதெல்லாம் எல்லா மனுஷ வாழ்க்கையிலையும் வர்றதாயா? அப்படி தானே எல்லாரும் பதில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் மந்த்லி அப்படிங்கிறது எல்லா மனுஷ வாழ்க்கையிலையும் வர்றதுதான். இதை தொடர்ந்து இந்த மாதம் இதை நீங்கள் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறேன். இது ஒரு இது ஒரு அட்வைஸ், அவ்வளோதான். இந்த மாதம் அப்போ தொழிலை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்களும் உங்கள் ஒய்ஃபுமே உட்காந்து பெயிண்ட் அடிங்க, நீங்களும் உங்கள் ஒய்ஃபுமே உட்காந்து ரெடி பண்ணுங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் புதுசாக don't build some bring someone to do அப்படி, அதுக்காக செலவுகள் தான் அதிகமாகும். செலவீனங்களை குறையுங்கள். கடகராசிக்காரர்கள் நிறைய ஆசைகள் வைத்திருப்பீர்கள். இந்த ஜனவரிக்கு அப்புறம் அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது செவ்வாய் வக்ரங்கிறதுனால. ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் வந்து யாரு? பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வை, பன்னிரெண்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறை பார்க்கிறார். அதே மாதிரி எட்டாம் பார்வை ஏழை பார்க்கிறார். ஏழுங்கிறது புதிய நண்பர்கள், விஐபி தொடர்பு. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துக்கு பிறகு விஐபி தொடர்பு ஏற்பட போகிறது. அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு பலவிதமாக வரும். ஹோமங்கள், யாகங்கள் போன்ற காரியங்களில் முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருப்புகழ் டெய்லி படிங்க, டெய்லி கந்த சஷ்டி படிங்க. அதெல்லாம் கடகராசிக்காரர்கள் படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, யூடியூப் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த வருடம் நீங்கள் பண்ணுவீங்க, இது எல்லாமே நடக்கும். ஆல் the very best, வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஃபோன் பண்ணி, இது ஒரு அப்பாயின்மெண்ட் நம்பர், பணம் கட்டி ஜாதகம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு என்னை என்னிடம் ஜாதகம் பார்க்கலாம். உலகம் புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணு மாயாவிற்கு, வேற எங்கேயும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் இருக்குது. இங்கே அவருக்கு பூஜைகளும் யாகங்களும் நடத்துகிறோம். உங்களுடைய கல்யாண பிரச்சனையா, குழந்தை இல்லையா, வேலையில்லா திண்டாட்டமா, என்ன பிரச்சனைனாலும் நேராக வாங்க. ஸ்ரீமடத்தில் நான் இருப்பேன், இல்லை சிந்து இருப்பா, வந்து பாருங்கள். இந்த பூஜைகளை மேற்கொ மேற்கொண்டு நடத்தி கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனைகளிலிருந்து வெளிவாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.